பரபரப்பான அரசியல் சூழலில் முதலமைச்சருடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் Thol Thirumavalavan சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். அந்த வீடியோ வெளியானதிலிருந்து மிகப்பெரிய அரசியல் களத்தின் பரபரப்பான பேச்சாக மாறியிருந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார் விசிக தலைவர் திருமாவளவன். உடன் சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரை சந்திக்க இருக்கிறார். முதலில் அதிமுகவை மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைத்திருந்தது, அதுவும் பேசுபொருளாக இருந்தது. அதற்கு பிறகாக அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோட்பாடுகளில் ஒன்று என்றும் அதனை வலியுறுத்த விரும்புவதாகவும் அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சரை சந்திப்பதற்காக அவர் வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பதும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருக்கக்கூடிய திருமாவளவன் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை சந்திக்க உள்ளார். இதில் முக்கியமான இந்த நிகழ்வுகள் குறித்த கலந்துரையாடல் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆட்சியில் பங்கு என்ற திருமாவளவனுடைய அந்த கருத்தும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது முதலமைச்சரை நேரில் சந்திக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன். நேற்றைக்கும் கூட கூட்டணியிலிருந்து வெளியேறுவதும் கூட்டணியில் நீடிப்பதும் ஒரு சுதந்திரமான முடிவு என்றும் திருவாரூரில் அவர் பேசியதும் முக்கியமாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வரக்கூடிய திருமாவளவன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்கிறார். இந்த பேச்சுகள் குறித்து நிச்சயமாக இந்த கலந்துரையாடலில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முதலமைச்சரை சந்தித்த இந்த நிகழ்வுக்கு பிறகாக செய்தியாளர்களை அவர் சந்திப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதில் அவருடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கிறதா, ஏதேனும் அதில் பின்வாங்கல் இருக்கிறதா போன்ற அந்த விஷயங்கள் சார்ந்த கருத்துக்களை அவர் தெரிவிக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது. இந்த நிலையில் முதலமைச்சரை விசிக தலைவர் திருமாவளவன் சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்பது நடைபெறுகிறது. அவர் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் செல்வகுமார் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். செல்வகுமார், அங்கு இருக்கக்கூடிய கள சூழலை சார்ந்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
திருமாவளவனை பொறுத்தமட்டில் இன்று திமுக தலைவர் ஸ்டாலினை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து காலை பேச இருப்பதாக நேற்று செய்திகள் வெளியானது. ஆனால் இது ஒரு அரசியல் சந்திப்பாக இருப்பதனுடைய காரணமாக தற்போது அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இருவருமே ஒரு மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சந்திப்பாகத்தான் இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வார காலமாகவே திருமாவளவனுடைய பேச்சு என்பது அரசியல் அதிர்வலைகளை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒரு இந்திய அளவிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறதா விடுதலை சிறுத்தைகள், அல்லது தேர்தல் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் திமுகவை மிரட்டுவதற்கு பயப்படுத்துவதற்கே திருமாவளவன் முயற்சி செய்கிறார் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் பாஜக, பாமக, அதிமுக உள்ளிட்ட பல தரப்பில் இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சந்திப்பு இந்த பல்வேறு கேள்விகளுக்கு சர்ச்சைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான சந்திப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாடு சென்றிருந்த முதலமைச்சர் தற்போது சென்னை திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுவரையில் மௌனம் காத்து வந்த முதலமைச்சர் இன்று ஒரு மனம் திறந்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு நீண்ட காலமாக திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் இணக்கமாக பயணித்து தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு முரண்பட்ட கருத்துக்கள், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது ஒரு விரிசலை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக இரு தரப்புமே இருவருமே ஒரு சமாதான உடன்படிக்கையோடு இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள் என்று பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடு என்பது விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நடத்தப்படக்கூடிய சூழலில் அனைத்து கட்சிகளும் பங்கேற்கலாம், குறிப்பாக அதிமுக கூட பங்கேற்கலாம் என்று அவர் அதிமுகவுக்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டார் என்று பேசப்பட்ட சூழ்நிலையில் அப்படி இல்லை, மக்கள் நலனுக்காக மக்கள் பிரச்சனைகளுக்காக அனைவரும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும், மதுவிலக்கு என்பதுதான் அனைத்து கட்சிகளினுடைய விருப்பமாக உடன்பாடாக இருக்கும் போது என அனைவருமே ஓரணியில் திரள வேண்டும், அதற்காகத்தான் நான் அதிமுக என்று குறிப்பிட்டேன், மற்றபடி எதுவும் இல்லை என்று திருமாவளவன் விளக்கம் அளித்திருந்தாலும் கூட ஒரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடிய திருமாவளவன் இன்னொரு பக்கம் அதிமுகவை அழைக்கிறார் என்கிற போது அதில் என்ன தவறு இருக்கிறது, ஆட்சி அதிகாரத்தில் அவர் பங்கு கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது என்று எச் ராஜா கேள்வி எழுப்புகிறார். பாஜகவை பொறுத்தமட்டில் நாங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுக்கிற போது திமுக ஏன் மறுக்கிறது என்ற கேள்வியையும் நேற்று அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே பல்வேறு விதமான கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு, சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்றைய சந்திப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சற்று முன்னர் கிண்டியில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன் பேசுகிற போது மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக சார்பில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முதலமைச்சரை அழைப்பதற்காகத்தான் நான் இன்று சந்திக்க இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து பயணிக்கப் போகிறதா?
கூட்டணியில் இணைந்துதான் செயல்பட போகிறார்களா அல்லது அதிகபட்ச இடங்களை பெறுவதற்கான முயற்சியில் திருமாவளவன் இந்த முன்னெடுப்பை எடுத்து வைத்திருக்கிறாரா? ஏனென்றால் கட்சி தொடங்கிய காலம் தொட்டு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகளின் முழக்கமாக இருக்கிறது. அதை நாங்கள் சொல்லுவதில் என்ன தவறு என்ற கேள்விகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே அவர் பேசிய வீடியோ பதிவிடப்பட்டு பின்னர் அது எடுக்கப்பட்டு மீண்டும் பதிவிடப்பட்ட ஒரு சூழலில் இன்றைய சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன் இப்படி திருமாவளவன் பேசிக் கொண்டிருக்கிறார், இதற்கு பின்னணியில் ஏதாவது இருக்கிறதா என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எனவே மௌனம் காத்து வந்த முதலமைச்சர் இன்றைக்கு திருமாவளவனோடு சந்திக்கிற போதே அவருடைய மௌனம் கலையும், திருமாவளவனுடைய பேச்சு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அபிநயா,
செல்வகுமார், திருமாவளவனுடைய கருத்திற்கு மேல் வேறெந்த கருத்தும் அக்கட்சியில் இல்லை என்ற கருத்தை வெளிநாட்டிலிருந்து அவர் திரும்பிய போது செய்தியாளர்களை சந்தித்த போது முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். அதிகாரப்பூர்வமாக இந்த ஆட்சியில் பங்கு என்ற அவருடைய கோரிக்கை சார்ந்த கருத்தை திமுக வெளியிடாமல் இருந்தது. இந்த சந்திப்பிற்கு பிறகு அது அது கருத்து, அதாவது திமுகவினுடைய தரப்பு கருத்து இதில் என்ன என்பது சார்ந்த விவரங்கள் வெளியாக வாய்ப்புள்ளதா?
திமுக தலைவர் ஸ்டாலினை பொறுத்தமட்டில் அவர் பேசுகிற போது திருமாவளவன் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார், அவர் பேசியிருக்கிறார், அதற்கு மேல் நான் எதுவும் பேச வேண்டிய தேவையில்லை, இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான், இதை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் அது குறித்து பேசவில்லை, வாய் திறக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் இன்று முதலமைச்சர் என்ன சொல்ல போகிறார்? ஒருவேளை ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடிய திருமாவளவனுடைய குரலுக்கு, கோரிக்கைக்கு அவர் வரும் காலங்களில் பதில் சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுமா?
திருமாவளவனுடைய இந்த அதிகாரத்தில் பங்கு என்ற இந்த கோரிக்கை என்பது தன்னுடைய கட்சியின் நீண்டகால கோரிக்கைகளில் ஒன்று, கோட்பாடுகளில் ஒன்று என்று விசிக தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது சார்ந்த கருத்து என்பது அதிமுகவுக்கு மது ஒழிப்பு மாநாட்டிற்கான அழைப்பை தொடர்ந்து வந்ததால் இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக அரசியல் வட்டாரத்தில் மாறி இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த நிலையில்தான் திருமாவளவனுடைய இந்த முதலமைச்சரின் சந்திப்பு என்பது ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் திமுக மற்றும் விசிக இடையில் ஒரு மோதல் போக்கு நிலவுகிறதா என்று கேள்வி எழுப்பக்கூடிய வகையிலான பல்வேறு பார்வைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் இரு தரப்புமே அதனை மறுத்துத்தான் வந்தார்கள். திமுக தரப்பிலும் இது போன்ற கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் இது கூட்டணியில் விரிசல் என்ற கருத்தை முன்வைக்க முடியாது என்ற ஒரு தகவலை திமுக தரப்பில் முன்னால் இருக்கக்கூடிய அவர்கள், அதாவது மூத்த நிர்வாகிகளும் கூட சார்ந்த கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இந்நிலையில் இங்கு விசிக தரப்பில் சொல்லப்படும் போதும் கூட இது ஒரு தேர்தல் கணக்கோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது என்ற ஒரு கருத்தை விசிக தரப்பில் தெரிவித்து வந்தார்கள்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கூறிய திருமாவளவனுக்கு திமுக மற்றும் அதிமுக கட்சியின் மூத்த தலைவர்கள் அளித்துள்ள பதில்களை தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கேபினெட்ல ஷேர் வேணும், பவர் ஷேர் வேணும், சீட் ஷேர் இல்ல பவர் ஷேர். இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள் எல்லாம் அப்படி பேசினாங்களான்னு எனக்கு தெரியாது வரலாறு. பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர்.
அது தலைமையோடு தேர்தல் நேரத்தில் பேசி முடிவெடுக்க வேண்டியது. இப்பொழுது அது குறித்து நாங்கள் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அது வந்து அங்கே த- பேச்சுவார்த்தை, தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் பொழுதுதான் அதை பேச முடியும். அவர் அவர் பேசட்டும். பொது பொதுவெளியில பேசுறதுக்கு நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? எங்கள்கிட்ட பேசினா நான் தலைவர்கள் பதில் சொல்லுவோம்.
ஜனநாயகத்தின் இன்னொரு பண்புதான் அல்லது இன்னொரு அம்சம்தான் கூட்டணி ஆட்சி கோரிக்கை என்பதாகும். குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பேசுவீர்களா என்ற கேள்வியை தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் எழுப்பி வருகிறார்கள். அது அப்படி கோரிக்கை எழுப்புவது தவறு என்பதைப் போல அல்லது எழுப்பு இந்த கேள்வியை எழுப்புகின்றனர். இந்த கோரிக்கை எழுந்தால் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் மேலும் துவங்குகிறது என்றுதான் பொருள். தேர்தல் நேரத்தில் முடிவு செய்வோம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி ஆளுகிறோம். கூட்டணி என்ற பேச்சே கிடையாது. கூட்டணி ஆட்சி என்பதே கிடையாது தமிழகத்தில். கூட்டணி ஆட்சி தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்க. முதல்ல அதை நினைச்சுக்கோங்க. மற்ற மாநிலங்கள்லாம் என்ன நடப்படுது? மகாராஷ்டிரா விவரமானவர்கள். ஒன்னு திமுகவா அண்ணா திமுக தான் இந்த மாநில தேர்தல் நடக்கும். தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இருபத்தி ஆறு எடப்பாடியார்.
ஆட்சியில் பங்கு என்று திருமாவளவனுடைய இந்த கோரிக்கை தேர்தல் நேரத்தில் எழுப்பப்படுமா என்று செய்தியாளர்களுடைய கேள்வியின் பொழுது இந்த கோரிக்கை எழுந்தால் ஜனநாயகம் எழுகிறது என்றுதான் அர்த்தம் என்ற வகையில் அவர் பதிலை அளித்திருக்கிறார். இந்த பட்டது முக்கியமாக பேசப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் இடையேயான அந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. உடன் மூத்த அமைச்சர்களும் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் காட்சிகளில் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது சார்ந்த செய்திகளை பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.